Hello friends, welcome to home food Tamil. Friends, நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நல்லா ஹெல்த்தியான அப்பளம் வந்து வீட்லேயே எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்பளம் செய்யறதுக்கு நீங்கள் ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதுங்க. ஒரு 50 அப்பளம் கிட்ட செஞ்சிடலாங்க. இந்த அப்பளம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கெட்டே போகாதுங்க. இந்த அப்பளம் எல்லா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுக்கலாங்க. இப்போ எந்த அளவுக்கு இந்த அப்பளம் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து இந்த அப்பளம் எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹெல்த்தியான அப்பளத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு உருண்டை உளுந்து, வெள்ளை உளுந்து இருக்கும் பாருங்கள், அது வந்து எடுத்துக்கலாங்க. இந்த உளுந்து பார்த்தீங்கன்னா நான் வறுக்கலாம் இல்லை, அப்படியே எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அந்த உளுந்தை நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பில் நம்மளுக்கு 50 அப்பளம் கிட்ட கிடைக்குங்க. இதே நீங்கள் வந்து அப்பளம் பிஸ்னஸ் இது மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தால், இல்லாட்டி 200லேருந்து 300 அப்பளம் செஞ்சு ஒரு 6 மாதம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இந்த உளுந்தம் பருப்பை நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து மாவாக நல்லா சலிச்சு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. ஏன்னா இந்த ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு அரைக்கும் போதே இந்த மிக்ஸி ஜார் வந்து ரொம்ப வந்து ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா மாவு வந்து நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ இந்த மாவை வந்து சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த சல்லடை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல் இருக்கும் பாருங்கள், அந்த சல்லடை எடுத்துகிட்டு இந்த மாவை நல்லா நைஸாக வந்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த குருணை குருணையாக கொஞ்சம் மாவு இருக்குது பாருங்கள், இதை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட வேணாம். இட்லி பொடி இது மாதிரிலாம் அரைப்பிங்க பாருங்கள், அப்போ இந்த மாவை வந்து நல்லா வறுத்துட்டு இட்லி பொடியோட வந்து சேர்த்துக்குங்க. கீழே வந்து தூக்கி போட வேணாம். ஏன்னா அந்த குருணையோட அந்த மாவு வந்து சேர்த்து அப்பளம் செய்யும்போது அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து நல்லா மெலிசாக தேய்க்கிறதுக்கு வராதுங்க. இப்போ இந்த மாவில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்து தாங்க செய்யணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதாவது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாமே சின்ன டீஸ்பூன் மாதிரி இருக்கும் பாருங்க, அதில் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்குங்க. ஜீரகம் வந்து கண்டிப்பாக சேருங்க. இந்த மெத்தட்லேயே அப்பளம் வந்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்புன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் எல்லா மாவுலையும் பார்த்திங்கன்னா, அதாவது அப்பளத்தில் கரெக்டாக எல்லா அப்பளத்துலேயும் நம்மளுக்கு ஜீரகமும் வரும், அப்புறம் உப்பும் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக வரும். இந்த மாதிரி நல்லா பிசையாமல் நீங்கள் அப்பளம் போட்டிங்கன்னா ஒரு அப்பளம் பார்த்திங்கன்னா உப்பு கச்சாப்பில் இருக்கும், ஒரு அப்பளத்தில் உப்பே இருக்காது. இப்போ அந்த மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டைட்டாக இருக்குங்க. அதாவது கோதுமை மாவு, இந்த மைதா மாவு பக்குவத்துலாம் இருக்காது. இது வந்து உளுந்த மாவாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பயப்படவே வேணாம். அந்த உளுந்த மாவில் பிசையும் போது இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரதுக்காக தண்ணி பார்த்திங்கன்னா நீங்கள் கம்மியாக தாங்க சேர்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் நான் சேர்த்துருப்பேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கையில் வச்சு பிசைஞ்சு எடுக்கல, இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ வந்து கை வச்சு பிசையும் போது கொஞ்சம் வந்து கை வலிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இது மாதிரி பூரி கட்டை அப்படி இல்லாட்டி பூண்டு தட்டுற கல் இருக்குது பாருங்கள், அதை வச்சு தட்டி கூட நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க நம்ம அப்பளம் வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுக்க முடியும். பிசைஞ்சு வச்சு அந்த உளுந்த மாவு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா சாஃப்டாக அந்த பூரி கட்டை இல்லாட்டி பூண்டுக்கல் வச்சு நல்லா தட்டிட்டு இது மாதிரி மெலிசாக வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கிச்சன் கவுண்டர் டாப்பில் தாங்க வேலைகள்லாம் குயிக்காக முடியறதுக்காக அதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து இந்த அப்பளம் வந்து தேய்ச்சி எடுக்க போகிறேன். ஏன்னா தம்பி வந்து தூங்கிட்டு டைம்லேயே இந்த ஒரு மணி நேரத்துலேயே நான் பார்த்திங்கன்னா ஒரு 50 அப்பளம் கிட்ட சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டேங்க.
இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த கிச்சன் கவுண்டர் டாப் ஒரு சில டைம்லாம் அந்த அதாவது எண்ணெய் பசையில் வலிக்கி வலிக்கிட்டு வரும் பாருங்கள். அதனால் இது மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு இது மாதிரிலாம் சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த பானிபூரிக்கெலாம் சின்ன சின்ன பீஸாக போடும் பாருங்க, அது மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எல்லா மாவையும் மொத்தமாக வச்சு தேய்க்கும் போது அது பார்த்திங்கன்னா அந்த மாவு எல்லாமே சீக்கிரமாகவும் காஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்தளவுக்கு மெலிசாக வந்து தேய்க்கிறதுக்கு வராதுங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு பீஸுக்கு ஒரு அப்பளம் நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி எல்லா பீஸையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் ஒரு பிளேட்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த சின்ன சின்ன பீஸ்லாம் இது மாதிரி நல்லா ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா மெலிசாக அப்பளம் மாதிரி தேய்ச்சி எடுக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து நல்லா தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சிங்கன்னா அந்த பூரி கட்டையில் அந்த கவுண்டர் டாப்பெல்லாம் வந்து அந்த மாவு வந்து ஒட்டாமல் வருங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மைதா மாவு மட்டும் சேர்க்கவே சேர்க்காதீங்க. உங்கள்கிட்ட கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட நல்லா தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா மெலிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக அப்பளம் வந்து நல்லா ரவுண்டாக வரணும்னா இது மாதிரி சின்னதாக மூடி போட்டுட்டோம்னா நல்லா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் அந்த சைடில் கொஞ்சம் மீதமான மாவு பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அது திரும்ப வந்து தேய்ச்சி ரவுண்டாக போட முடியாதுங்க. இது மாதிரி நல்லா தனியாக வந்து ஒரு பிளேட்டில் காய வச்சுட்டு அதை கூட நீங்கள் அப்பளம் பொரிக்கும் போது பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா வீட்டு உபயோகத்துக்காக தான் இந்த அப்பளம் வந்து செய்ய போகிறதுனால நான் சின்ன சின்ன பீஸாக போட்டால் கொஞ்சம் வந்து நேரம் அதிகமாகும். ஏன்னா தம்பி வந்து தூங்கிட்டு இருக்க டைம்லேயே நான் அந்த அப்பளத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேங்க. இது மாதிரி நல்லா மெலிசாக நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக வருதோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாவு எல்லாத்தையும் நான் நல்லா திரட்டி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா இது நல்லா வெயிலில் காஞ்சிருச்சுன்னா இதில் இருக்க மாவு எல்லாமே நல்லா கொட்டிருங்க. நல்லா ஒரு துணியில் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம்னா அந்த அப்பளம் வந்து கருகவே கருகாது. இப்போ பாருங்கள், ஒரு 2 பிளேட்டில் இந்த எல்லா மாவையும் நல்லா தேய்ச்சிட்டு நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டவும் ஒட்டாது, இந்த மாவு வந்து ஹார்டாக இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் கோதுமை மாவு போட்டு தேய்ச்சிருக்கிறதுனால சப்பாத்தி மாதிரி இப்போ ஒரு சப்பாத்தி தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி போட்டால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஆனால் இந்த உளுந்த மாவில் வந்து போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாதுங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இதை வந்து இந்த பிளேட்லேயே வச்சுருந்தா சீக்கிரமாக வந்து காஞ்சே போகாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பீஸ் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக போடும்போது எக்ஸ்ட்ரா இருந்த பீஸ் வந்து அதையும் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அந்த பிளேட்டில் அந்த 2 பிளேட்டில் நம்ம வந்து அப்படியே வச்சோம்னா அது வந்து காயவே காயாது. அது மட்டும் இல்லாமல் நிழலில் ஃபேன் காற்றுலாம் போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஆகுங்க இந்த அப்பளம் வந்து காயறதுக்கு. அதே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கும் பாருங்கள், அந்த டைமில் நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தாங்க ஆகும். சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். நம்மளுக்கு வேலையும் வந்து குயிக்காக முடிஞ்சிருங்க. இப்போ வெயில் வந்து அதிகமாக இருக்க டைமில் இது மாதிரி நான் வந்து எல்லா அப்பளத்தையும் வந்து இது மாதிரி காலண்டர் பேப்பர் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து அடுக்கி வச்சுட்டு இது நல்லா காயட்டும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தாங்க ஆனிச்சு. நம்ம ரொம்ப நேரம் வெயிலில் காய வச்சிட்டாலும் இந்த அப்பளம் வந்து நல்லா சீக்கிரமாக சுருண்டுரும். நம்ம கையில் வந்து எடுக்கும்போதே எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துகளாக உடஞ்சி போயிடும். அதில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மட்டும் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ வெயிலில் காய வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த அப்பளம் பாருங்க நல்லா அதாவது ஓரளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. ரொம்ப சுருண்டாலும் நம்ம கையில் எடுக்கும்போதே சின்ன சின்ன பீஸாக உடஞ்சி வந்துருங்க. இப்போ அந்த அப்பளம் வந்து நம்ம கையில் வந்து உடச்சி பார்க்கும்போதே அதாவது ஈஸியாக வந்து உடையணும். அதனால் பர்ஃபெக்டாக நல்லா அப்பளம் வந்து நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா துணியில் தொடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ஆனால் இப்போ வெயில் காலங்கிறனால நம்மளுக்கு வந்து சாப்பாட்டிலே வந்து எறும்பு தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வெளியே வச்சிட்டிங்கன்னா வந்து சீக்கிரமாக அந்த எறும்பு வண்டு இதெல்லாம் வந்துடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க.
இப்போ இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா காஞ்சதும் அந்த மாவு மேலே இருந்த மாவெல்லாம் நல்லா துணி வச்சு நல்லா தொடச்சிருங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அப்பளம் வந்து ஒரு 4-5 அப்பளம் உங்களுக்கு பொரிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கலர் மாறவே இல்லை. நம்மளுக்கு நல்லா வெள்ளையான அப்பளமாகவே கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ஈஸியாக வீட்லேயே இனிமேல் அப்பளம் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கடையிலலாம் வந்து அப்பளம் வாங்கும்போது ரொம்ப வந்து பெருசாக வரும் பாருங்க. அதெல்லாம் மைதா இதுமாதிரிலாம் சேர்த்து பண்ணுறதுனால அந்தளவுக்கு பெருசாக வரும். ஆனால் நம்ம மைதா இதுமாதிரிலாம் சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இந்த அப்பளம் வந்து செஞ்சுருக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுக்கலாங்க. ஒரு மணி நேரம் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான அப்பளம் வந்து வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் 6 மாதம் வரைக்கும் இதுமாதிரி அப்பளம் செஞ்சு வச்சுன்னா கெட்டே போகாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஹெல்த்தியான அப்பளம் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you so much.